என்னோட மொத்த மென்டல் ஹெல்த்தும் இதை நம்பி தான் இருக்கு, பாத்துக்கிடுங்க. படம் மட்டும் சொதப்புச்சு.
அவங்க சைடுல ஆகி போச்சுன்னா ஜெயில வந்து பாரு, எங்க சைடுல ஆகி போச்சுன்னா கடையை காலி பண்ணிட்டு ஊரா பக்கம் போயிடணும்.
Match Los Anal.
இந்த நேரத்துல இத கபாறு திறந்து பாரு, இது உனக்கு கை கொடுக்கும் அப்பா.
ஜிப்பா கொஞ்சம் லூசா தைக்காம போயிட்டேன்.
வாங்க அங்கிள், விளையாடலாம்.
எங்க ஐயாவுடைய புள்ள செல்லத்துரை வந்துட்டாரா, என்னை காப்பாத்த வாராறா.
செல்லத்துரை மதுரை போயிட்டாருனே, வர்றதுக்கு 4 நாள் ஆகுமானே.
மதுரை போயிட்டாரா? சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆடியா வை வை உள்ள வை.
என்னாச்சு?
ஒண்ணு இல்லப்பா, அண்ணன் ஒரு தடவை தோத்து பார்த்தேன். பயப்படாத, எல்லாம் திரும்பி வந்துடும்.
என்னடா ரேஷன் கடையில் சீனிக்கு நிக்கிற மாதிரி என்னடா ஆச்சு?
பாபா தப்பு என் வேலை இல்ல பாபா, பேட்டரி போடல.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில வேடிக்கை பாக்குறடா அறிவு கெட்டவனே.
தாத்தா சிக்கிட்ட வா வா இங்க வா இங்க வா
அதான் வர்கீஸ், அதான் வர்கீஸ்.
என்ன வேலை? சும்மா விட்டுறா, எட்டு விதிச்சு.
இந்த பல்ல வச்சு பட்டாணி இல்ல மச்சான், பாறாங்கல்லே சாப்பிடலாம்.
முதலாளி, நேத்து கொஞ்சம் வியாபாரம் பரவாயில்ல.
சார் பயப்படாதீங்க சார், இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு, அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நிறைய போடுறான்டா. ஐயோ, இப்பதான் கிடைச்சிச்சு, அதுக்குள்ள கேட்டு போடுது.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
நான் நிறைய பேச விரும்பல, செயல்ல காட்ட விரும்புறேன்.
உனக்கு நேரமே சரியில்லடா.